வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இபிஎஃப்ஓ திட்டம். உங்கள் பிஎஃப் கணக்கில் ஒரு ரூபாய் இல்லாவிட்டாலும் ரூபாய் 50,000 பெறலாம். ஊழியர்களுக்கு இபிஎஃப்ஓவின் பெரிய நற்செய்தி அப்படிங்கிற தலைப்பை தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வாரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க நாம் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இபிஎஃப்ஓவின் 237வது கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இப்போது பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்கள் ரூபாய் 2.5 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீட்டை பெறுகிறார்கள். இந்த பலனுக்காக ஊழியர்களிடமிருந்து கூடுதல் கட்டணம் எதுவும் தேவையில்லை. இந்த விதிகள் பணியாளர் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீடு EDLI திட்டத்தின் ஒரு பகுதியாகும். EDLI திட்டம் 1976ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. பணியில் இருக்கும்போதே எதிர்பாராத விதமாக இறந்த ஒரு ஊழியரின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குவதே இதன் நோக்கமாகும். இதுவரை ஒரு ஊழியர் தனது முதல் வருடத்திற்குள் இறந்தால் அந்த குடும்பத்திற்கு காப்பீட்டு பலன் கிடைக்காது. புதிய விதிகளின் கீழ் இது போன்ற சந்தர்ப்பங்களில் அந்த குடும்பம் ரூபாய் 50,000 நிதியுதவி பெறும். மேலும் வேலை மாறும்போது 2 மாத இடைவெளி இருந்தாலும் காப்பீட்டுத் தொகை தொடர்கிறது. ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் இது ஊழியரின் குடும்பத்திற்கு காப்பீட்டு பாதுகாப்பை வழங்குகிறது. ரூபாய் 2.5 லட்சத்திலிருந்து ரூபாய் 7 லட்சம் வரை காப்பீட்டுச் சலுகை. EDLI திட்டத்தின்படி ஒரு ஊழியர் இறந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பரிந்துரைக்கப்பட்டவருக்கு ரூபாய் 2.5 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை கிடைக்கும். இந்த தொகை கடந்த 12 மாதங்களுக்கான ஊழியரின் சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஊழியர்களிடமிருந்து எந்த பிரீமியமும் வசூலிக்கப்படுவதில்லை. முதலாளிகள் பணியாளரின் அடிப்படை சம்பளத்தில் 0.5% வரை EDLI திட்டத்திற்கு பங்களிக்க வேண்டும். இந்த கட்டணம் மாதத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் 75 வரையறுக்கப்பட்டுள்ளது. எதிர்பாராத விபத்துகளால் உறுப்பினர்களை இழந்த குடும்பங்களுக்கு இந்த திட்டம் உதவுகிறது. இது சமூக பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று EPFO வட்டாரங்கள் தெரிவித்தன. காப்பீட்டு கோரிக்கையை எவ்வாறு தாக்கல் செய்வது? ஒரு ஊழியர் பணியில் இறக்கும்போது இறந்துவிட்டால் அவரது வேட்பாளர் அல்லது சட்டப்பூர்வ வாரிசு படிவம் 51F பயன்படுத்தி விண்ணப்பிக்க வேண்டும். இதனுடன் இறப்புச் சான்றிதழ், வேட்பாளர் அடையாளச் சான்று மற்றும் பிற தேவையான ஆவணங்களை EPFO அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ எல்லாருக்கும் இதை பற்றி தெரியணும், அதுக்காக தான் இந்த வீடியோ.